அன்பர்களே, நீதி வழங்கார் என்று கூறி கண் கண்டதையும் காதால் கேட்டதையும் கொண்டு மட்டும் நீதி வழங்கப்பட மாட்டாதென குறிப்பிடப்படுகின்றது. பார்வையற்றவர்கள் யானையின் ஒவ்வொரு பகுதியையும் தொட்டு பார்த்துவிட்டு யானை பானை போலும் பனைமரம் போலும் இருக்கின்றதென சொன்னதைப் போல ஒரு சில புலன்களை மட்டும் வைத்து ஒரு நிகழ்வை ஆராய்வது பல வேளைகளில் தவறாக அமையலாம். நேரடியாக கண்களால் பார்த்தாலும் காதுகளால் கேட்டாலும் கூட சில வேளை அவை தவறாக இருக்கலாம் எனில், மற்றவர் சொன்னதை கேட்டு நாம் தீர்ப்பளித்தோமெனில் அது எவ்வளவு மோசமானதாக இருக்கும். கீழ்த்திசை ஞானிகள் இயேசுவை நேரடியாக கண்டு வணங்க வேண்டும் என முயன்றதைப் போல விடயங்களில் முடிவெடுக்கும் முன் நேரடியாக ஆராய்வோம். தாயும் தந்தையுமான இறைவா, என் பார்வையில் அப்படித்தான் என்றோ நான் இப்படித்தான் கேள்விப்பட்டேன் என்றோ கூறி மற்றவரை தவறாக தீர்ப்பளிக்காமல் வாழும் வரம் தாரும். ஆமேன்.